பொறியியல் படித்து முடித்து பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த இளைஞர் அந்த வேலையை துறந்துவிட்டு இயற்கையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கியுள்ளார் தமிழகம் முழுவதும் காடுகளை உருவாக்கும் அவரது முயற்சி குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம் ஜனகன் தமிழகம் முழுவதும் காடுகளை உருவாக்க ஒரு வித்தியாசமான முயற்சியில் இறங்கியுள்ளார் பொறியியல் பட்டதாரியான இவர் பன்னாட்டு நிறுவனத்தில் பார்த்து வந்த வேலையை உதறிவிட்டு இயற்கையை நாடி தனது பயணத்தை மேற்கொண்டுள்ளார் தமிழகத்தின் பாரம்பரிய மரங்களின் விதைகளை சேகரித்து அவற்றின் மூலம் விதைப்பந்துகளை உருவாக்கி வருகிறார் இயற்கை உரம் சேர்க்கப்பட்ட மண்ணுடன் இந்த விதைகளையும் வைத்து விதைப்பந்துகள் உருவாக்கப்படுகிறது இந்த விதைப்பந்துகளை வெளிப்புறங்களில் தூவுவதன் மூலம் காடுகளை உருவாக்க முடியும் என்று உறுதிபட தெரிவிக்கிறார் இவர் நம்ம வந்து ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சு பார்த்தீங்கன்னா விதைப்பந்து உருவாக்க முடியும் நம்மளால் போய் ஒரு செடியை வச்சு வளர்த்த முடியாத இடத்துல நிறைய விதைகளை வந்து நம்ம தூவலாம் வெறும் விதையை தூங்கினீங்கன்னா அது வந்து வீணா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா கொஞ்சோண்டு அதில் கொஞ்சம் மண் எரு இதெல்லாம் கலந்து அது ஒரு பந்து மாதிரி உருட்டுறோம் அப்படி உருட்டும் போது ஆகுதுன்னா அது இருகிறது மற்ற இதெல்லாம் எதுவும் நடக்காமல் இந்த பூச்சியோ இல்லை மற்ற வண்டு இந்த மாதிரி விஷயங்களால வந்து இந்த விதை வீணாகாமல் அது பாதுகாக்குது அதுக்கான தண்ணி எப்போ கிடைக்குதோ அதுக்கான சூழல் எப்படி அமையுதோ அப்போ அந்த விதை வந்து முளைச்சி வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அது முளைச்சி வரும்போது அங்கே ஒரு உயிர் சூழல் உருவாகும் நம்ம அந்த இடத்துல நம்ம போய் ஒரு செடியை வைக்கணும்னா அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி எல்லா வேலையும் செய்ய வேண்டியது இருக்குது ஆனால் இது அதுவே முளைச்சி வருது அப்படிங்கும்போது நமக்கு அந்த சிக்கல் கிடையாது அதுவே அதை தகவமைச்சிக்கும் இப்போ ரோட்டில் இருக்க செடியோ மரங்களோ இப்போ இங்கே சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய புல்லெல்லாம் இருக்குது அது மழை கிடைக்கும்போது அதை வளர்த்திக்கும் ஆனால் மழை இல்லாங்கும் போது அது உயிரை பாதுகாத்துக்கிட்டு அது அப்படியே வளராமல் இருக்கும் அதாவது நம்ம வைக்கிற செடி பார்த்திங்கன்னா தண்ணி கொடுத்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லைனா அதுக்கு அதாவது வீணாக போயிடும் அதை அழிஞ்சிடும் அதனால் இந்த மாதிரி ஒரு முயற்சி இது மட்டுமே கிடையாது இதுவும் ஒரு முயற்சி சமீபத்தில் வர்தா புயல் ஏற்படுத்திய தாக்கத்தால் சென்னையில் உள்ள பல்வேறு மரங்கள் வேரோடு சாய்ந்தன இந்நிலையில் இழந்த மரங்களை மீட்டெடுக்க பல தன்னார்வலர்களின் மூலம் இந்த விதைப்பந்துகள் தூவப்பட்டு வருகிறது மேலும் இந்த விதைப்பந்துகள் செய்முறை குறித்தும் இதன் முக்கியத்துவம் குறித்தும் ஜனகன் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார் தற்போது தாம்பரம் பகுதியில் மேற்கொண்டுள்ள இந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் விதைப்பந்துகள் தூவப்பட்டுள்ளன நான் வந்து இப்போ தாமரம் நண்பர்கள் குழு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இந்த சி விதைப்பந்துகள் போட்டு அது வந்து மரமாக வளரும்னு சொல்லிட்டு இந்த வத்ரா புயல்னால நிறைய மரம்லாம் அழிஞ்சி போச்சு நிறைய மரம் வந்து அப்ரூவ்டாக போயிடுச்சு வேரோட அழிஞ்சு போச்சு ஸோ வந்து மரத்தை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்ளிங்ஸ்லாம் வெடிச்சானா நம்ம போய் தண்ணி ஊற்றணும் அது பாதுகாக்கணும் ட்ரீ கால் வைக்கணும் நிறைய இருக்குது ஸோ இந்த மாதிரி இது போட்டால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வளர்ந்துடும் அப்படின்றாங்க ஸோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது சீட் அப்படியே தூக்கி அது அது இருக்கும் பல்வேறு இடங்களில் தூவப்படும் இந்த விதைகள் ஒரு நாள் துளிர்த்து தமிழகத்தை பசுமையாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது சென்னை முழுவதும் மரங்களை வளர்க்க விதைப்பந்துகள் என்ற ஒரு வித்தியாசமான முயற்சியை பாரம்பரிய நாட்டு மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற இவர்களின் நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் பிரசாந்த் நியூஸ் செவன் தமிழ் சென்னை